அனைவருக்கும் வணக்கம். நன்மையே நடக்கும், நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய தலைப்பு மிக முக்கியமான தலைப்பாகும். ஆன்மீகம் என்பதற்கும் பகுத்தறிவு என்பதற்கும் நமது தமிழ்நாட்டில் மௌன யுத்தமாக நடந்து கொண்டிருந்த விஷயமானது தற்பொழுது ஒரு பகிரங்க யுத்தமாக நடந்து கொண்டுள்ளது. இன்றைய காலகட்டத்திற்கு மிக முக்கியமான தேவையான பதிவாக இது அமையும். ஆன்மீகத்தின் உச்சத்தை நீங்கள் தொட்டீர்கள் என்றாலும், நாத்திகத்தின் உச்சத்தை நீங்கள் தொட்டீர்கள் என்றாலும், பகுத்தறிவு என்கிற நாத்திகத்தின் உச்சத்தை தொட்டீர்கள் என்றாலும், இரண்டும் ஒரே உண்மையை நோக்கி தான் பயணிக்கும். அதாவது ஜீவநேயமும் மனித நேயமும் சமநீதி என்கின்ற அந்த உச்சத்தை நோக்கி தான் இரண்டுமே பயணிக்கும். ஆன்மீகமும் பகுத்தறிவும் எதிரெதிர் துருவங்கள் கிடையாது. அரைகுறையாக அதை தெரிந்து கொண்டவர்கள், முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு 90% முக்கால்வாசியோ அதில் பயணப்பட்டிருப்பவர்கள் தான் இரண்டும் வேறு வேறு துருவங்கள் என நினைத்து கொண்டு அறியாமையினாலும் இயலாமையினாலும் தங்களையும் பால்படுத்திக் கொள்கிறார்கள். ஆன்மீகத்தில் மூட நம்பிக்கையை வளர்க்கிறார்கள். அறிவுதான் அனைத்துமே என்று பகுத்தறிவில் பண்பாட்டை குலைக்கிறார்கள். இன்றைய நமக்கு தேவை, மிக முக்கிய தேவை, நமக்கு மட்டுமல்ல, இந்த தமிழகத்திற்கு மட்டுமல்ல, உலகிற்கே இன்றைய முக்கிய தேவை என்னவெனில், இந்த பண்பாடு மிக்க பகுத்தறிவை, அதாவது அதிகமான பண்பாட்டை ஊட்டக்கூடிய பகுத்தறிவையும் மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் நாம் அதிகம் வளர்க்க வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் சம அளவில் இணைக்க வேண்டும். ஆன்மீகம் என்பது உணர்வு சம்பந்தப்பட்டது. என்னை நீங்கள் நம்புங்கள், நான் உங்களை வழிநடத்துகிறேன் என்ற பாதை ஆன்மீக பாதை, அது உணர்வு சம்பந்தப்பட்டது. பகுத்தறிவு என்பது யாரையும் நம்பாதீர்கள், உங்களது அறிவை மட்டும் நம்புங்கள் என்ற அறிவு சார்ந்த பாதை. ஆனால் ஒரு மனிதர் என்பவர் உணர்வும் அறிவு நிலையும் இரண்டும் இணைந்தவர். ஆகவே நாம் சமநிலையில் இந்த ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் நாம் கொடுத்தோமானால் அந்த மனிதனுடைய வாழ்வு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதாவது மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பண்பாடு மிக்க பகுத்தறிவையும் நாம் அதிகம் அதிகம் வளர்க்க வேண்டும். அது நமக்கும் நன்மை அளிக்கும், நம்மை சார்ந்த இந்த தனிமனி குடும்பம், சமூகம், உலகத்திற்கும் நன்மை அளிக்கும். வரும் தலைமுறையும் இதை சரியாக புரிந்து கொண்டு அனைத்துமே நாம் என்ற கர்வத்திலும் இருக்க மாட்டார்கள். பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் தங்கள் வாழ்நாளில் கடைபிடிப்பார்கள். அறிவு மட்டுமே அனைத்தும் என்று செல்ல மாட்டார்கள்.
உணர்வு என்ற அந்த இதயம் சார்ந்த அந்த ஆன்மீக விஷயத்திற்கும் அவர்கள் மதிப்பளிப்பார்கள். ஆகவே 50% 50% சம அளவில் நாம் மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பண்பாடு அதிகமான பகுத்தறிவையும் நாம் வளர்க்க வேண்டும். இதற்காக நாங்கள் பகுத்தறிவு ஆன்மீக சபை என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை ஆரம்பித்துள்ளோம். உலகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்கள், அனைத்து நாடுகள், அனைத்து தாலுகாக்களிலும் இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபை, அதாவது மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பண்பாடு மிக்க பகுத்தறிவையும் வளர்ப்பதற்காக கிளைகள் அமைத்துக் கொண்டுள்ளோம். இந்த கோட்பாட்டை முழுமையாக புரிந்தவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே நாங்கள் நிம்மதிக்கலை தியான யோக மையம், தமிழ் ஷீரடி ஃபவுண்டேஷன் போன்ற அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் போன்ற ஆன்மீக சமூக அமைப்புகளை நிறுவி கடந்த 22 வருடங்களாக பயன்பட்டு கொண்டுள்ளோம். அதில் இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபை என்பது மிகப்பெரிய புரட்சி செய்ய போகிறது, உலகம் முழுவதும் புரட்சி செய்ய போகிறது. இன்றைய காலத்தின் கட்டாயத்தில், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான சத்தியம் தேவைப்படும். இன்றைய காலத்தின் கட்டாயம் உலகம் முழுவதும் நாம் பகுத்தறிவு ஆன்மீக சபையை, அதாவது சம அளவில் ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் கொடுக்க வேண்டும். அதற்கான கிளைகளை அமைத்துக் கொண்டுள்ளோம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் 9362511160 என்ற எண்ணிற்கோ அல்லது 8883608370 இந்த எண்ணிற்கோ தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இதை பற்றின விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபையின் மூலம் நாம் ஒரு மிகச்சிறந்த மனிதநேய ஜீவநேய நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அற்புதமான உலகை நாம் உருவாக்குவோம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.